இன்னைக்கு திராவிட மாடல் அரசுல திமுக அரசுல சாராயம் என்பது கரை புரண்டு தண்ணீராக ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டவங்க யாரு இல்லையா கடுமையாக உழைக்கக்கூடிய காவல்துறை நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள் கைது செய்யப்பட்டவங்க யாரு இல்லையா சாராய வழக்குல கள்ளச்சாராய வழக்குல கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் யாருங்க திமுக காரங்க உங்களுக்கு தெரியும் அதிலும் குறிப்பாக வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுடைய கணவராக இருக்கக்கூடிய வலது கரம் முக்கிய குற்றவாளி இன்னொரு குற்றவாளி தன்னை காவல்துறை கைது செய்து விடுவார்கள் என்று அவரே போய் ஹாஸ்பிட்டல் உலகத்தில் எங்கேயும் நடக்காத அநியாயம் தமிழகத்துல விழுப்புரத்தில் நடக்குது யாரு சாராயங்காட்சி வித்தாங்களோ ஹாஸ்பிட்டல் போய் படுத்து கிடந்த அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணத்தொகை தொகை கொடுத்தாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் அவரு செஞ்சி மஸ்தானுடைய வலதுகள் இருந்தா எப்படிங்க ஐயா மாவட்ட உருப்படம் எப்படிங்க ஐயா தொகுதி உருப்படம் செஞ்சியை பொறுத்தவரை நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களும் ஹிந்து சகோதரர்களும் அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய ஒரு ஊருங்கையா தேசிங்கு மகாராஜா இங்கே இருந்த பொழுது தேசிங்கு மகாராஜா தேசிங்கு ராஜா இருந்த பொழுது அவருடைய படத்தளபதி ஐயா முகமது கான் அவர் முகமது கான் என்ன சொன்னாலும் தேசிங்க ராஜா செய்வார் அந்த அளவுக்கு ஒரு இந்து மன்னனும் ஒரு இஸ்லாமிய மனிதனும் படை தளபதியாக இருந்து அற்புதமாக ஆட்சி கொடுத்த ஒரு ஊர் செஞ்சி மன்னன் ஆனால் இன்னைக்கு மனிதர்களை மதத்தால் பிளவுபடுத்தி அதை வைத்து அரசியல் லாபம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு நாங்க தமிழகத்தில் எல்லா இடத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் குறுநில மன்னராட்சின்னு சொல்றோம் எல்லா இடத்திலையும் சொல்றோம்

நீங்க கஷ்டப்பட்டு ஐஏஎஸ் படிச்சுட்டு வரலாம் கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் வரலாம் கஷ்டப்பட்டு தாசில்தாரா வரலாம் ஆனா யார் வந்தாலும் கூட செஞ்சியில அரசு அதிகாரிகள் கையெழுத்துக்கு மதிப்பு இல்ல கை நாட்டு ரிஸ்வான் அவர்களுடைய கையெழுத்து தான் இங்க மதிப்பு ஒரே குடும்பம் செஞ்சி மொத்தமாக ஒரே குடும்பம் செஞ்சி மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து கள்ளச்சாராயத்திலிருந்து அவருடைய குடும்ப உறுப்பினர்களே இங்கே நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் மருமகன் தான் மொத்தமான கலெக்ஷன் ஏஜெண்டா இருந்தா எப்படி இங்க ஏன் செஞ்சு உறுப்பினர் தேசி மகாராஜா வாழ்ந்த பூமியில அற்புதமான மாமனிதர்கள் வாழ்ந்த பூமியில இன்னைக்கு மஸ்தான் அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் உங்களுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு என்ன பண்ணுவார் தெரியுமா ஐயா இதே மார்க்கெட்ல வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு நூறு ரூபாய் நோட் எடுத்து கொடுப்பார் இந்த அநியாயத்தை எல்லாம் இந்தியாவில எங்கேயுமே பார்க்க முடியாது அதாவது நேரடியாக தான் வாங்கிய லஞ்ச பணத்தை வண்டியை கொண்டு வந்து மார்க்கெட்ல நிறுத்திட்டு எங்க நாம என்ன பிச்சைக்காரங்களா கடினமா உழைக்க கூடியவர்கள் செஞ்சிருக்கு இந்த யாத்திரையில நம்ம வர்றங்கம்மா வர்றங்க சகோதரிகள் தாய்மார்கள் எல்லாருக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு இந்த யாத்திரையில எங்களால் பார்க்க முடியும் ஒரு துணி கடையில ஒரு துணி கடையில சேல்ஸ் கேர்ள் சேல்ஸ் பாயாக நம்முடைய சகோதர சகோதரி வேலை பார்க்கிறாங்க காலையில எட்டு மணிக்கு வந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அவங்க வேலை செஞ்சா அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பஜ்ஜி அக்கா அந்த சூடான எண்ணெய்க்கு முன்னாடி மணி நேரம் ஒரு பஜ்ஜியும் அஞ்சு ரூபாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியும் ஆனா எதுவுமே இல்லாம எந்த வேலையுமே செய்யாம மக்களுடைய வரி வரிப்பணத்துல கொள்ளையடித்து வாழ்வது மட்டும்தான் திராவிட மாடலுடைய சாதனைங்கய்யா வேற எதுவுமே திராவிட மாடலுடைய சாதனை